விஜய் பெரியப்பா பேச போறாரு, அதனால.
விஜய் பெரியப்பாவா? ஓஹோ, அப்படிதான் நீங்க பாக்குறீங்க.
ஆமா.
ரெண்டுல ஒண்ணு தொடு. ஏய் என்ன நீ பாட்டு போற வேலை? ரெண்டு பேர்ல என்ன வச்சிருந்த? காலேஜுக்கு போறது. அப்ப ரெண்டாவது டிவிகே மாநாடு. நான் தொட்டது ரெண்டாவது. ஐயோ, வேலு வேலைய ஆரம்பிச்சிட்டானேடா.
Ready start. இன்னும் டைட்டா இருக்கு பாண்ட். ஏய் ஏய்
கலட்டாதே கலட்டாதே.
ஏண்டா என் புருஷன் மேல கை வச்சு பாருனா என் மேல கை வைக்க வேண்டியா?
உருவிட்டானா உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
This is the
என் கட்சி கூடியில அன்றாயிரம் தச்சு போட்டுருக்க. அன்றாயிரம் கையத்தாயா, அதுக்கப்புறம் ஒண்ணு இல்லையா? உனக்கு ஒண்ணு இல்லைன்னு எனக்கு தெரியும்டா. மேல வரையா, மேல வரா.
அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர்
யார சொல்றான்?
மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார்.
சனியன் தடவோட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா?
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
புரட்சி திரு அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா,
சொல்லி பாருங்களேன்.
சொல்ல வர முடியல.
சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா, வந்து தூங்கிருமா? சிங்கம் வேட்டைக்கு போவானா? வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா, மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிருவான்.
ஐயா, அவனுக்கு உங்களை தான் சொல்றாங்க.
அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது. சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும், தூங்குகின்ற சிங்கமா இருக்கக்கூடாது.
திடீர்னு கிளம்பி வர்றான், தமிழ்நாட்டை காப்பாத்தணுங்கிறான், மறுபடியும் போய் பதுங்கிடுறான். ரிப்பீட்.
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
யார் இந்த விஜய்? எங்க தலைவர் இப்படி கொச்சைப்படுத்துறதுக்கு?
எங்க ராஜா ஆழம் தெரியாம காலை விட்டுமோ?
எனக்கு அப்படித்தான் தோணுது ராஜா.
திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள்ள எங்க தலைவர் இருக்கிறாருன்னு எப்படி அவர் பேசலாம்?
என்னண்ணே இது, ஏற்கனவே வெட்டியா இருந்துகிட்டு இருக்கேன், இதுல நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சேன்னா எனக்கு இருக்கிற மதிப்பு எல்லாம் போயிடும்.
எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய ஒரு லீடரை நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா? நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா?
வரம்பு மீறி பேசுறானே. எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
இதை அனுமதிக்க முடியுமா?
தவிர்த்தரலாம்.
இதை அனுமதிக்க முடியுமா?
தவிர்த்தரலாம், வேண்டாம்.
சரி சரி சரி. எப்பா, உன்னை பத்தி வாயால பேசவும் முடியல, மனசால நினைக்கவும் முடியல. இப்படி இருந்தா நான் எப்படித்தான் வண்டி ஓட்டுறது?
திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறார் விஜய் எப்படி பேசலாம்?
எதுக்கு முடியா பேசுறா? எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
ஐயோ,
அந்த வார்த்தையை தவிர்த்தரலாம். வேண்டாம் வேண்டாம்.
விஜய் யாருங்க? விஜய் யார்?
தவிர்த்தரலாம்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
விஜய் எப்படி பேசினாரு?
நீங்க
எப்படி பேசினார்?
அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும்.
யார் இந்த விஜய்? எங்க தலைவர் இப்படி கொச்சைப்படுத்துறதுக்கு திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள்ள எங்க தலைவர் இருக்கிறார்னு எப்படி அவர் பேசலாம்?
ஐயா மகாபிரபு, நான் உன்னை பார்த்திருந்தாலும் பேசியிருந்தாலும் உன்னை திட்டிருந்தாலும் மன்னிச்சுக்கடா. இனிமேல் நான் உன் எதுக்க கூட வரமாட்டேன்டா.
எடுத்தும் வாழெடுத்தும் தலையெடுத்தும் பல உயிரெடுத்தும் ஆக்குமாருன்னு ஒருத்தன். ஆக்குமாருன்னா அவன் என்ன பண்றான்னா அழுது அழுது அழுகுனி ஆட்டம் ஆடியே ரவுடின்னு பேர் எடுக்க ட்ரை பண்றான்.
ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போட்டு ஓவியாவை காப்பாத்துறீங்களா? அந்த ஒன்றரை கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அந்த ஒன்றரை கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல
மகேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அதிரும். எங்க வீட்டுல சொல்றேன், எங்க
அதே மாதிரி பண்ணி தொலைக்கிறமா வந்து தொலை.
வண்டலூர் மாநாட்டுல இதே மாதிரிதான் அன்புமணி ஆகிய நான் நீங்க சொன்னீங்க. அவ்வளவு ஒரு பத்து லட்சம் பேர் அப்படி கை தட்டினாங்க. எனக்கு அதே ஞாபகம் வருது, அதே சீன் அப்படியே ஞாபகம் வருது.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
சோறுதான் திங்கிறியா இந்த பொழப்புக்கு நாலு பேர் பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
அதை பற்றி நான் கவலைப்பட போவது கிடையாது. காரணம்,
நோ சூடு, நோ சொரணை, no bothering, no disturbance, absolute peace, love, joy.
ஆனால் ஆனால் ஆனால்
ஏற்கனவே பாமக வந்து ஒரு சாதிய கட்சின்ற ஒரு பேர் இருக்கையில இது வந்து
யார் சொன்னது? யார் சொன்னது அப்படி? யார் சொன்னது? இல்ல, யார் சொன்னது?
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
அது உங்க அது உங்க உங்க மனசுல இருக்கிற வன்மம் அது.
ஸோ தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, வேணும் ஏன் தாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாற்பது நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம். நாற்பது நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம்.
ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்டோம், எல்லாம் பாராட்டினாங்க, ஆனா ஓட்டு போடல.
ஓ my God.
ஒரு எம்எல்ஏ கூட எங்களுக்கு கொடுக்கல மக்கள்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த அழு அழுகிற நீ.
Is the ruling A I A D M K government under Chief Minister Edappadi K. Palaniswami corrupt or not? This is a straight question to you,
It's it's a it's a good question.
ஏய், பதில சொல்றா.
முடிச்சிடலாம் அப்ப இதுக்கு மேல.
Sir, is it yes or no?
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
பிரமாதம்டா,
சூப்பர்டா.
ஏனோ தெரியவில்லை, ஏனோ தெரியவில்லை.
இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன்.
யான் பிறக்க அருள் புரிவாய் என்றாயே, எனக்கு ஒரு வரம் தருவாய்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து முப்பத்தஞ்சு நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தேன்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
பத்து புள்ளி அஞ்சு சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி. அப்போ நான் சொன்னேன், தம்பி இந்த ஊம ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இது என்ன புதிய உருட்டா இருக்கு?
ஆனால் இந்த ஊம ஜனங்கள் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாசத்துல பேச போறாங்க.
ஒரு பண்ண வேணாம், மூடிட்டு குப்புறப்படுத்துங்க.
ஊமை ஜனங்கள் பேச போறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா நாடே கிடுகிடுக்க.
ஆஹா, மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாங்கடா. ஜாதி கலவரம், வெடிகுண்டு கலாச்சாரம், எங்க போய் முடிய போகுது அந்த நாடு?
நாடே ஸ்தம்பிக்க. ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச.
இது தெரியாம போச்சே. சரி மச்சான், பிரச்சனை இழுத்துன்னு வரேன்டா.
பண்ணு பண்ணு.
கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட.
ஏண்டா இது ஒரு பொழப்பாடாது உங்களுக்கு? ஏண்டா
இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது.
இது எப்ப திருந்து இந்த ஜென்மம்?
இந்த நாடு தாங்காது.
போடா பைதியா.
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கறோம். பத்து புள்ளி அஞ்சு.
ஏண்டா உன்னை மடையன் தான் நினைச்சேன், கிறுக்கனாடா.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு.
இது என் மண்ணுடா மண்ணு.
டேய், இது ஒரு மண்டடா மண்டா.
உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
பேசாம கயிறு வாங்கி தூக்குல மாட்டு தொங்குங்கடா.
உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
மானம் என்னடா மானம்? எட்டனாவுக்கு மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னுருக்கீங்க, உங்களுக்கு மான பிரச்சனை வேற யாடா?
ஆக ஏதோ நடக்க போகுது.
சரி, என்ன பண்ணலாம்?
நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
என்னதான் சாதியை வச்சு பொட்டிக்கு மாரடிக்கிற மட்டமான அரசியலை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த ராமதாஸையும் மாங்காமணியையும் ஒரு சமூக மக்கள் புரிதல் இல்லாம நம்பிட்டு தான் இருக்காங்க. சரி, அந்த மக்கள் கேட்கிற பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்காங்களே, அதுக்காக முதலமைச்சரை கோட்டையில சந்திச்சு பேசுவாருன்னு பார்த்தா அப்படி சந்திச்சு பேசுறதற்கு அவமானமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு இந்த ராமதாஸ்.
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
எங்க மருத்துவர் ஐயா, ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும்போது உங்க மேல வழக்கு போட்டு ஒரு நாள் முழுக்க போலீஸ் வேன்ல ஏத்தி ஒவ்வொரு சிறைச்சாலையா அலைய வச்சப்ப வராத அவமானம், உங்க மனைவி போயஸ் கார்டனுக்கு போய் தாலி பிச்சை கொடுங்கன்னு ஜெயலலிதா காலில விழுந்தப்ப வராத அவமானம், அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது தாயோட உறவு வைக்கிறதுக்கு சமம்னு சொல்லிட்டு அதிமுக கூடவே கூட்டணி வச்சப்ப வராத அவமானம், இப்ப இந்த மக்களுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்கறதுக்காக முதலமைச்சர் கோட்டைக்கு போகும்போது வருதா? அப்போ உண்மையான காரணம் அவமானமும் கிடையாது, உங்க சமுதாய மக்கள் மேல உங்களுக்கு அக்கறையும் கிடையாது. விஷயம் என்னன்னா, சௌமியா அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியாத கோவம் தான் அது. தைலாபுரத்திலேயே இருந்து கூட பக்கத்துல இருக்கிற விக்கிரவாண்டியில நம்ம பருப்பு வேகலையேன்னு ஒரு ஆதங்கம், அவ்வளவுதான். அதனால சௌமியாவை தோக்கடிச்ச உங்க சமூக மக்களையே நீங்க வெறுக்கிறீங்க. அதுக்கும் மேல இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கிடைச்சிட்டா அப்புறம் வேற எதை வச்சுதான் அரசியல் பண்றது?